என்னது, மதுரைக்கு விஜய் வந்த காரோட விலை இத்தனை கோடியா? மதுரையில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடானது நடக்கவிருக்கு. அதற்கான பணிகள் தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அது நடக்கவிருக்க நிலையில நேற்றே தளபதி விஜய் அவர்கள் மதுரைக்கு வந்திருந்தார். ஏர்போர்ட் மூலமாக கிளம்புனா அதுக்கப்புறம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி கார் மூலமாக சாலை வழியாக வந்திருந்தார் தளபதி விஜய் அவர்கள். அப்படியாக ஒரு காரில் வந்திருந்தார். அந்த கார் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த காரோட விலை எவ்வளோ தெரியுமா? அந்த காருடைய பேர் அந்த காரோட பேர் லெக்சஸ் எல்எம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். இது ஒரு லக்ஸரி கார். அதனாலேயே இதனுடைய விலையானது ரெண்டு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் ரூபாயாமாம். பார்க்கறதுக்கு ஒரு குட்டி வேன் மாதிரி இருக்கும். அந்த ஒரு காரில் தான் அவர் மதுரைக்கு வந்திருந்தாரு. அதனாலேயே இந்த காருடைய விலையானது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த கார் மூலமாக ஒரு ஹோட்டலில் போய் தங்கியிருந்தார். அந்த ஹோட்டலில் இருந்து தான் மாநாட்டுக்காக அவர் கிளம்ப இருக்கிறாரு. அந்த ஹோட்டலோட பேர் பார்த்தீங்கன்னா கிராண்ட் பை ஜிஆர்டி ஹோட்டல். இந்த கிராண்ட் ஹோட்டலுடைய ஒரு ரூம்க்கான விலை எவ்வளோ தெரியுமா? பத்தாயிரம் ரூபாயாமாம். மதுரையில் இருக்கக்கூடிய அந்த கிராண்ட் பை ஜிஆர்டி ஹோட்டல் அப்படிங்கிற இடத்துல தங்கியிருக்கிற காரணத்தாலேயே அங்கே நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார்கள் தளபதி விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பாக குவிக்கப்பட்டு இருக்காங்க. இந்த ஹோட்டல்ல இருந்து மதியம் பன்னிரெண்டு அல்லது ஒரு மணி வாக்கில் அவர் மாநாட்டு திடலுக்கு கிளம்புவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மாநாடு நிகழ்ச்சிகளானது மூன்றரை மணியிலிருந்து நாலரை மணிக்குள்ள துவங்குறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டு வராங்க. சரி, இந்த மாநாடு தளபதி விஜய் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தருமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.